கட் பண்ணு பாப்பா, கட் பண்ணு.
அம்மா நீங்க வரீங்களா? பாப்பா எனக்கு உட்காருங்கம்மா ப்ளீஸ்மா.
என்ன வச்சு அடிக்க போறியா? வேண்டாம் பாப்பா, கீழே கீழே போட்டுட்டுனா.
அம்மா ப்ளீஸ்மா.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஈவினிங் vlog தான் இன்னைக்கு நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தது ஸ்நாக்ஸ் வந்து கேட்டான். அவனுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போறேன். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு அது கூட நாங்கள் இன்னும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
பாருங்க, மாமரத்துக்கு தண்ணி பிடிக்கிறேன். மாமரமெல்லாம் பூ பூத்துட்டு, பூ பூத்து பிஞ்சு வச்சிருச்சு. இப்போ காய் வர நேரத்தில் காய்ச்சலாக இருக்குன்னு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் போர்லேருந்து. இது மாதிரி தண்ணி பிடிச்சா கொஞ்சம் காய் நல்லா வரும்.
இந்த இருக்கு பாருங்க மாமரத்து பூ. இப்போல்லாம் பூ வைக்குது எல்லாம். குட்டியாக இதில் காய்ச்சிருக்கு மாங்காய். அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
என்ன பண்ண போறேன்னு கண்டுபிடி.
கண்டுபிடிக்க முடியலன்னு தானே உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஹரி வந்து பசிக்குது, எனக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறான் பாப்பா.
ஆ
நம்ம வந்து டக்குன்னு செய்யணும். அதனால வீட்டில் ஒன்று இருந்துச்சு, அது என்னன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கு பிடிச்சதுதான். உனக்கும் ஹரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம் என்னன்னு தெரியலையேம்மா.
அதை வச்சு நீ சூப்பராக ஒன்று செய்ய போற.
என்னன்னு தெரிலம்மா.
என்னன்னு சொல்லிட்டான்?
ஆ சொல்லுங்களேன், ஆவலுடன் இருக்கிறேன்.
ம்
ஆ எப்படி முட்டையாம்மா? முட்டை வச்சு என்ன செய்ய போகிறீங்க? ஆம்லேட்டா?
இன்னைக்கு முட்டையை வச்சு முட்டை பணியாரம் செய்ய போகிறேன்.
பணியாரமா?
ஆமாம்,
ரொம்ப வித்தியாசமாக இருக்கே.
முட்டை பணியாரம் உனக்கும் பிடிக்கும், ஹரிக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற சாக்கில் நாங்களும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆமாம்.
அதனால அந்த முட்டை பணியாரத்துக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வந்து கட் பண்ணிட்டேன்.
ம்
நீங்கள் பச்சை மிளகா அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டீங்க, அதனால ஒரு 2 பச்சை மிளகா தான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிருவோமா?
செய்யலாம்.
ஹரி கேட்டான், ஆனால் ஹரிக்கு வந்து நான் முட்டையில் செய்கிறேன்னு தெரியாது பாப்பா.
ம்
விளையாட ஓடிட்டான், சைக்கிள் ஓட்ட போயிட்டான். ஹரி வர்றதுக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிருவோம்.
ஆமாம்.
இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டேன்.
ம்
அடுத்து நம்ம பணியாரம் செய்ய வேண்டியதுதான். இப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னா முட்டை பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். 7 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், தக்காளி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முட்டையை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி, கொத்தமல்லி தழை, அது கூட மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்தோம்னா எல்லாமே வந்து சூப்பராக வந்து கலந்துரும். வேறு ஹரின்னு தானே நான் கலக்கிறேன்னு சொல்லுவான்.
ஆமாம், ஹரிக்கு நம்ம செஞ்சுட்டு லாஸ்ட்டாக சர்ப்ரைஸாக காட்டுவோம்.
ஆமாம், இன்னும் வரவே இல்லை பாப்பா ஹரி.
அவன் விளையாண்டுட்டு இருக்காம்மா, நாளைக்கு லீவில்.
ஸ்கூல் லீவு நாளைக்கு.
ஆமாம்,
எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம வந்து பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். கல் சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா குழிலையும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
7 குழியில் என்ன ஊற்றுறீங்களா?
இது வந்து எங்கள் வீட்டில் சின்ன பணியாரக்கல் தான் இருக்குது. 7 குழி, பெருசு வந்து வாங்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கரண்டியால் இந்த மாதிரி வந்து ஊற்றினோம்னா மேலையெல்லாம் வந்து வலியாது. உப்பி வருது பாப்பா.
ஆமாம்மா, அப்புறம் கொஞ்சம் கம்மி கம்மியாகவே ஊற்றுங்க.
ஆமாம், ஒரு முக்கால் கரண்டி ஊற்றுவோம்.
ம்,
ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கம்மியாக ஊற்றணும். அளவு ஊற்றினா போதும். ஹரிய காணுமே இன்னும்.
அவன் வருவாம்மா, விளையாண்டுட்டு இருக்கான்.
பாரு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு.
அழகாக இருக்குது, குட்டி குட்டி இட்லி மாதிரி இருக்குது. ஆமாம்.
இது வந்து இப்போ நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
வா, அழகா இருக்குமா.
அழகா வருது பாப்பா, தொப்பி மாதிரி இருக்கு.
ஆமாம்,
வேறு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுறலாம்.
சூப்பராக இருக்கெல்லாம்.
ஆமாம்மா, அழகாக இருக்குமா.
பாருங்க, இப்போ ரெண்டு சைடுமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாப்பா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு,
அழகாக இருக்குமா.
செமையாக இருக்குது.
ம். நீங்கள் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிட்டீங்களே. ம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
பக்கத்து அடுப்பில் என்னமோ இருக்கு, என்னது மாதிரி?
பக்கத்துலையா டீ வச்சுருக்கேன் பாப்பா, அது பால் கறந்து கொடுத்தாங்க. அப்படியே பக்கத்தில் வந்து டீயும் வந்து நான் வச்சுட்டேன். அப்படியே நம்ம டீயும் குடிச்சிக்கிட்டு முட்டை பணியாரமாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும்ல.
ஆமாம்.
பாருங்க, எல்லா பணியாரமும் சுட்டு எடுத்துட்டேன். எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சூப்பரான முட்டை பணியாரம் ரெடி ஆயிட்டு. ஹரியும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு வந்துட்டான். இப்போதான் வந்து பார்த்தா நாங்கள் வந்து முட்டை பணியாரம் செஞ்சுருக்கோன்னு. வந்தோடனே வந்து அம்மா நான் சாப்பிட்றேன் சீக்கிரம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். இப்போ நானும் ஹரியும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஹரி ரெடியா?
ஹரிக்கு முட்டைன்னொன்னே நல்லா ஓடுதா?
ஆமாம், முட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்றேன் ஹரி, உன்னோட.
ஹரி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? எனக்கெல்லாம் இருக்குமா?
இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் விட்டா நாங்கள் ரெண்டு பேருமே எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. ஆனால் அப்படியெல்லாம்
இருந்தாலும் நாங்களாம் பாவம்னு சொல்லி வைக்கிறீங்க.
ஆமாம், இருந்தாலும் வந்து எல்லாருமே சாப்பிடணும்ல, அதனால வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஹரி ஒன்று சாப்பிட்டுட்டு ரெண்டாவது சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ம், பிடிச்சிருக்கு போலாமா நல்லா.
முட்டைனாலே ஹரிக்கு சொல்லவே வேண்டாம், அதெல்லாம் பிடிக்கும். ஹரி
எங்க அம்மா செஞ்ச முட்டை பணியாரம் சூப்பரா இருக்கு, நீங்களும் செஞ்சு பாருங்க.
எல்லாமே கொடுத்துருவா. சரி, போயிட்டு அண்ணன் ஆத்தா தாத்தா எல்லாருக்கும் கொடுக்கலாம். பாருங்க, சிவானி பாப்பா வந்து வண்டி ஓட்டி பழகிட்டு இருக்குது. ஓட்டிடுவே பாப்பா?
ஓட்டிடலாமா?
கத்து கொடுத்தது யாரு? நான்.
நீ கத்து கொடுத்தியா?
அதனால தான் நான் ஓட்டுறேன்.
பாப்பா எண்ணெயில் உடைக்கும்.
வாரோ.
எண்ணெய் வச்சு அடிக்க முடியும்.
அம்மா உட்காருங்கம்மா, ப்ளீஸ்மா. அம்மா ப்ளீஸ்மா, உட்காருங்கம்மா.
வேண்டாமாப்பா, கீழே கீழே போட்டுட்டேன்னா. வேணாம் வேணாம், ஃபஸ்ட்டு ஹரியை அழைச்சிக்கிறேன்.
அம்மா, நான் பாப்பா ஓட்டுறத வீடியோ எடுத்துட்டு போட்டா.
பரவாயில்ல, ஓட்டி பழகிட்டேன் ஏமாப்பா. ஹரி பார்த்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடுக்கு வந்து உலை வச்சுட்டேன். உலை வச்சு அரிசி போட்டுட்டேன். சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம் என்ன சின்ன பானையில் வந்து சாப்பாடு வச்சுருக்கேனேன்னு. நாங்கள் மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சோம். அந்த சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதனால வந்து சின்ன பானையில் வந்து சாப்பாடு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பும் நான் வைக்க போகிறதில்ல. மத்தியானம் வந்து மீன் குழம்பு வச்சோம். அந்த குழம்பும் வேற இருக்குது. அதனால சாப்பாடு மட்டும்தான் இப்போ நான் வடிக்க போகிறேன். பாருங்க, மத்தியானம் நாங்கள் வச்ச மீன் குழம்பு. இது வந்து கோலா மீன் வச்சு நான் வந்து குழம்பு வச்சுருக்குறோம். அது கூட மாங்காய் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். மீன் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. இதை வந்து இப்படியே சூடு பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச உடனே சாப்பிட்றத விட கொஞ்சம் மத்தியானம் வச்சோம்னா இப்போ நைட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பழசு ஆக ஆக தான் மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யார் பேர் எழுதியிருக்கு?
Happy anniversary.
பாப்பா, உனக்கு பர்த்டேவா? ம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பையனுக்கு வந்து இன்னைக்கு வெட்டிங் டே. அவங்க வந்து இன்னைக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அங்கே தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இவங்க தான் வந்து அக்கா பையன், இது வந்து அவங்க ஒய்ஃபு, மருமகள். எனக்கும் மருமகள் தான். இப்போ இவங்க தான் வந்து இப்போ கேக்கு கட் பண்ண போகிறாங்க. எவ்வளோ பெருசாக இருக்கு.
ம்.
பாப்பா ரெடியாக இருக்கு.
சின்ன குட்டி.
பாப்பா கட் பண்ணு பாப்பா.
பாப்பா ரெடியா இருக்கு கேக் வெட்ட.
வெட்டு வெட்டு வெட்டு.
Happy wedding.
happy Cut பண்ணு பாப்பா, கட் பண்ணு.
அம்மாவுக்கு அப்பா காசு வந்தது.
கேக்கும் மேட்சா எடுத்திருக்கீங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எல்லோ கலரா.
ஆமாப்பா, உணர்ச்சி வந்தது.
இந்த இப்ப கேளுப்பா.
பாப்பா பாக்குது.
மணி வச்சுடு. அது வந்து எழுது.
ஹரிக்கு விடு. ஹரி வா. ரெண்டு ஹரி நிக்கிறாங்க.
ம்.
எனக்கு கொஞ்சம் கொடு.
ம்.
வெட்டி கொடு.
வெட்டு.
இது மெழுகுவர்த்தி அடைக்கவே இல்லை, அது ஊதாமலே கட் பண்ணியாச்சு.
ஓடியாச்சு.
யாருக்கு யாருக்கு கொடுக்க?
லட்சு.
பாப்பா குடு, தங்கச்சி குடு.
அம்மா.
அம்மா
எனக்கு எங்க அம்மா வச்சுக்க பேசுறது எதுவும் ஆத்தா கூட.
இங்கே எழுதுற.
ரெண்டு பேருக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
இதுதான் இன்னைக்கு என்னுடைய மாலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.